டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தாருக்கு அவரது மாட்சி எடுத்துரையுங்கள். அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஏனெனில் ஆண்டவர் மாட்சி மிக்கவர், பெரிதும் போற்றத்தக்கவர், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலாக அஞ்சுதற்குரியவர் அவரே. திருப்பாடல் தொன்னூற்றி ஆறு ஒன்று முதல் நான்கு முடிவு உள்ள இறைவசனங்கள். அனைத்துலகின் அரசராகிய ஓ மகிமையின் பிதாவாகிய ராஜாதி ராஜாவாக இதோ எங்களுக்காக மனு உருவாயிருக்கிற அன்பு பாலன் இயேசுவே, உம்மை தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி ஆராதித்து திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து புதியதொரு பாடலை பாடி உலகெங்கும் இருக்கிற ஒரு ஒரு மனிதர்களோடு இணைந்து உம்முடைய நாமத்தை அறிக்கையிட்டு, நீர் எவ்வளவு வியத்தகு செயல்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறீர், நீர் எவ்வளவு மாட்சிமிக்கவர், எவ்வளவு போற்றத்தக்கவர் என்று சொல்லி ஒரு குடும்பமாய் அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. உலகமே உம்மை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற நாள் இது. அக்களித்து அகமகிழ்கிற நாள் இது. மதமென்று பாராமல், இனமென்று பாராமல், மொழியென்று பாராமல், நாடென்று பாராமல், உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை அப்பா உம்மை அறிந்தவர் அறியாதவர், தெரிந்தவர் தெரியாதவர் யாவரும் இதோ உம்முடைய பிறப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கிற மகிழ்ச்சியான நாள் இது. இந்த நாளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, இதோ மனிதருடைய வரலாற்றில் ஓ மனிதனுக்காக மனிதனாக பிறந்திருக்கிற ஒரு கடவுள் உண்டோ என்று கேட்கும் பொழுது ஒருவரும் இல்லை ஐயா. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. மனிதனுக்காக மனிதனோடு மனிதனில் இரண்டர கலக்க இம்மானுவேலாக எங்களோடு என்றென்றும் வாழ்பவராக, எங்களுக்குள் இரண்டர கலந்திருக்கிறவராக, எங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள, எங்கள் காயங்களை அறிந்து கொள்ள, நாங்கள் அனுபவிக்கின்ற போராட்டங்களை புரிந்து தெரிந்து எங்களுக்கு உதவி செய்ய, எங்களுக்காக விண்ணகத்தை துறந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்திருக்கிற மமா மகா பரிசுத்தமுள்ள தெய்வம் நீர். உமக்கு நிகர் உமை போல ஒரு தெய்வம் ஒருவரும் இல்லை ஐயா. இந்த உலகத்தை நேசிக்கிற ஒரு தெய்வம், நேசித்தது நிமித்தமாக ஒரு மனுக்குலத்திற்கு மனித அவதாரம் எடுத்த ஒரு பரிசுத்த தெய்வம் வேறு ஒருவரும் இல்லை. நன்றி சொல்லி உம்மை தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே, இயேசு என்னும் தெய்வம் ஒருவரே, விண்ணக அரியணையை துறந்து மண்ணகத்திற்கு இறங்கி வந்து மனுக்குலத்திற்கு ஒருவராக இணைந்திருக்கிற கடவுள், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மனித குலத்தின் மீது நீர் வைத்த எல்லா அன்பிற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எல்லாவற்றையும் படைத்து பாதுகாத்து எல்லாவற்றையும் ஆளுகை செய்து இவற்றை நாங்களும் ஆண்டு அனுபவிக்கும்படி இந்த உலகத்தின் மீது எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீர். எல்லாவற்றையும் எங்கள் காலுக்கு கீழ்ப்படுத்தினீர். எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டு அனுபவிக்கும்படி அதிகாரத்தை தந்து எங்கள் அதிகாரத்திற்கு உட்படுத்திருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடு மகளோடும் இணைந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து உம்முடைய பிறப்பின் மகிழ்ச்சியை, அமைதியை, சமாதானத்தை நாங்கள் சுவைக்க, ஒரு குடும்பமாய் இந்த மகிழ்ச்சியை அனுபவிக்க, அப்பா இந்த மகிழ்ச்சியை ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்ள, அப்பா, உம்முடைய பிறப்பின் மகிழ்ச்சியை கொண்டாட முடியாதபடிக்கு பல்வேறு தடைகளோடு, குடும்ப கஷ்ட நஷ்டங்களோடு, பல்வேறு துன்பங்களோடு, துயரங்களோடு, வேதனைகளோடு, நிந்தை அவமானங்களோடு, ஆழ்மனதில் போராட்டங்களோடு, தனிமை உணர்வுகளோடு, வெறுமை உணர்வுகளோடு இருக்கிற என் சகோதர சகோதரிகளுக்காக ஒரு விசை உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய பேரன்பில் நிமித்தமாக எதிலுமே நாங்கள் குறைபடாதபடிக்கு நிறைவாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் தகப்பனே. அப்பா, நம் சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேர்ந்தாலும் உம்மை தேடுகிற உம்முடைய ஜனமாகிய எங்களுக்கு எதிலுமே குறையில்லை, எதிலுமே குறையில்லை ஐயா. இருதயத்தின் அழைத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடர் ஒளி உதித்துள்ளது. ஆண்டவரே, அந்த இனத்தாரை பல்கி பெருகச் செய்து அவர்கள் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினீர் என்று சொல்லி அப்பா ஏசாயா புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தில் இன்றைய முதல் வாசகத்தில் நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா, இருளில் வாழ்ந்த எங்களை, ஒரு காலத்துல தொலைவில் இருந்த எங்களை, ஒரு காலத்துல சாவின் அதிகாரத்திற்கு உட்பட்டிருந்த எங்களை, ஒரு காலத்தில் ஆண்டவரே அப்பா சா பாவத்தை நிமித்தமாக செத்து போயிருந்த எங்களுடைய உடல்களை அப்பா உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையால், உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால், உம்முடைய பாடுகளின் வல்லமையினால் ஓ எங்களை நீர் உயிர் பெறச் செய்து விட்டீர். எங்கள் மீது ஒளியை உதிக்க செய்துட்டீர். எங்களை மகிழ்ச்சியினால் மிகுதிப்படுத்திருக்கிறீர். எங்களை அலங்காரமாக்கி இருக்கிறீர். எங்களை அலங்கார வாசலில் நுழைய செய்திருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. மனிதர் அனைவருக்கும் மீட்பராம் கடவுளின் அருள் வெளிப்பட்டுள்ளது. நாம் இறைப்பற்றின்மையையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டுடனும் நேர்மையுடனும் இறைப்பற்றுடனும் இம்மையில் வாழ இவர்களால் பயிற்சி பெறுகிறோம் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால இந்த இரவு எங்களை நிரப்புவதற்காக நன்றி ஐயா. உம்முடைய அருள் வளத்தால் நாங்கள் மீட்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய அருள் வளத்தால் நம்பிக்கையினால் நாங்கள் மீட்கப்பட்டிருக்கிறோம் ஐயா. அப்பா, மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கி இருப்பது நிறைவேறும் என காத்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பெருமை மிக்க கடவுளை மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் மாட்சி வெளிப்பட போகிறது. அவர் நம்மை எல்லா நெறிகேடுகளிலிருந்து மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்குரிய மக்களை தூய்மைப்படுத்த நம்மையே ஒப்படைத்தார் என்று உம்முடைய வார்த்தையில் நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா எங்களையே தூய்மையாக்க, நெறிகேடுகளிலிருந்து எங்களை மீட்க, எங்களை பரிசுத்தமாக்க நீர் இந்த உலகத்திற்கு அவ அவதரித்திருக்கின்றீர். ஒரு மனிதனாய் பிறந்திருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அந்த கல்வாரி அன்பை நினைத்து, அந்த பரிசுத்த அன்பை நினைத்து நன்றி சொல்லி ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஓ, இன்று நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார், அவரே ஆண்டவராகிய மெசியா என்று சொல்லி இதோ எங்களை மெசியா, உம்மை மெசியாவாக, எங்கள் மீட்பராக, எங்கள் கடவுளாக நாங்கள் அறி ஏற்று அறிக்கையிடுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெற்று வருகிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம். இதோ இந்த உலகத்திற்கு இறங்கி வந்த உம்முடைய பரிசுத்த அன்பினை நினைத்து ஆராதிக்கிறோம். இதோ இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளோடும் அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தோடும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரை. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிற தெய்வம், எங்கள் இதயம் என்னும் தீவன தொட்டில் எங்கள் இறங்கி வருகிற தெய்வம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிறப்பும் உம்முடைய கல்வாரி அன்பை எங்களுக்கு வெளிப்படுத்துகிறது. ஆமாண்டவரே, மிக பெரும் அரசரை நாங்கள் தேடிச் சென்று பார்ப்பது என்பது மிக கடினமானது. மிக பெரும் சிரத்தைகளுக்கு பிறகு நாங்கள் அவரது அருகில் செல்வது கூட இயலாது. ஆமாண்டவரே, அதே போலத்தான் உம்மிடம் நாங்கள் செல்வதும் எதற்காகத்தான் ஆண்டவரே நீர் எங்களை தேடி வருகின்றீர். அடிமை தனையில் இருக்கிற தம் மக்களின் அழுகுரல் கேட்டு நீர் விடுதலை பயணம் மூன்றாம் அதிகாரத்துல மோசேயை தேடி வந்தீர். அடிமை தனத்திலிருந்து இஸ்ராயல் மக்களை விடுதலையாக்க மோசேயை ஒரு கருவியாக பயன்படுத்தினீர். ஆமாண்டவரே, எங்களுடைய விடுதலைக்காக எங்களுடைய விடுதலைக்காக நீர் இறங்கி வருகின்றீர் ஆண்டவரே. நாங்கள் மீட்பை பெற்றுக்கொள்ளும்படி, நாங்கள் ஒருவரும் அழிந்து விடாதபடிக்கு நாங்கள் மீட்பை சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும்படி நீர் இறங்கி வருகின்றீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி அப்பா. எங்கள் தீவன தொட்டி, எங்க தீவன தொட்டியாக இருதயம் அநேக நேரம் பண்படுத்தப்படாமல் பதப்படுத்தப்படாமல் தகுதியான உள்ளத்தோடு உம்மை எங்களுடைய இருதயத்துல வரவேற்காமல் இருக்கலாம். ஆனால் ஒரு மனதாக நாங்கள் உம்மை அன்பு செய்து உம்மை ஆராதித்து உம்மை துதித்து உம்மையிலே அக்களித்து அகமகிழ்ந்து களிகூர்ந்து ஓ உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்கும் பொழுது ஓ நீர் எங்களோடு இருதயத்தில் எங்களோடு கூட இரண்டர கலக்கிறீர். இம்மானுவேலாய் நீர் மாறுகின்றீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அநேக போராட்டங்களின் மத்தியில் நீர் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படட்டும். உமக்காக காத்திருக்கிற பிள்ளைகள் வெட்கப்படும்படி வெட்கம் உடையாதபடிக்கு உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் சுத்திகரியும். எல்லா ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கும் ஆண்டவரே. அப்ப ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு வேதனையோடு இந்த ஜெபத்துல இணைந்து என் ஜெபம் கேட்கப்படுமா, என் கண்ணீர் துடைக்கப்படுமா என்று சொல்லி அப்பா வேதனையோடும் பாதத்துல காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு பதில் தருவீராக. இந்த பிறப்பு உம்முடைய பிறப்பு அமைதியும் சமாதானத்தையும் உடல் சுகத்தையும் ஆற்றலையும் கட்டளையிடுவதாக. அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளை உம்முடைய பிறப்பு திறந்து விடுவதாக. உம்முடைய பிறப்பினுடைய அமைதி சமாதானம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்வதாக, குடும்பங்களை ஆளுகை செய்வதாக. எதை குறித்து பயந்திருக்கிறோமோ, எதை குறித்து கவலையோடு இருக்கிறோமோ, எதை குறித்து ஆண்டவர் எங்கள் இருதயத்தின் ஆழ் மனதில பயங்களும் கவலைகளும் கலகங்களும் இருக்கிறதோ ஒவ்வொருவரும் அப்பா உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து விடுகிறோம். உம்முடைய சமூகத்திற்கு எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். நீர் எங்களுக்குள்ள வரும் பொழுது, உம்முடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள இருக்கும் பொழுது அப்பா இந்த உலகத்தின் எப்பேற்பட்ட படையையும் எங்களால் தாண்ட முடியும், எப்பேற்பட்ட படையும் நசுக்க முடியும், எப்பேற்பட்ட மதிலையும் தாண்ட முடியும் ஆண்டவரே. அப்படியாக இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு சகோதரி சகோதரிகளையும் ஓ உம்முடைய இருதயத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய தூய ஆவியினுடைய கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திடும்படிக்கு தாழ்த்தி எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. தொடர்ந்து இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களை உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எங்களை ஆசீர்வதிங்கப்பா. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமை நீர் எடுத்துக்கொள்ளுங்கப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம். அனைவருக்கும் கிறிஸ்து இயேசு பிறப்பு விழாவின் நற்செய்தியும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.